ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நான் எப்படி எங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்பிறை பஞ்சமியோடு சேர்ந்து வந்திருக்கிறது. அதுவும் கருட பஞ்சமியாகவே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வராகி அம்மனுடைய வழிபாடு வந்து நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷத்தையும் நிம்மதியும் நல்ல செல்வ செழிப்பு அழ அள்ளித்தரக்கூடிய வராகி அம்மனை வழிபாடு செய்கிற நாள் இந்த நாளில் பஞ்சமி திதியில் செய்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி அப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழிபாடு செஞ்சுருக்கேன். நான் என்ன வழிபாடு செஞ்சுருக்கேன் அப்படின்னா வராகி அம்மனுடைய விக்கிரகங்கள் ஃபோ அந்த அம்மாவுடைய சிலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டி வேறு மாலை வந்து இங்கே நான் அணி அணிஞ்சு அணிஞ்சிருக்கேன். இங்கே பாருங்கள், வெட்டி வேறு மாலை அவங்களுக்கு போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டி வேர் மாலை போடலாம். அதுக்கடுத்தது வந்து அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிழங்கு மஞ்சள் மாலை கூட போடலாம். இன்றைக்கி நான் வந்து அவங்களுக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பானகம் தாங்க வச்சுருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச பானகம் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளை மாதுளை வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னுடைய வீட்டில் வந்து எளிமையான முறையில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். வராகி அம்மனை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக வந்து அவங்களுடைய சிலைக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணுங்கள். இந்த நாளில் அபிஷேகம் பண்ணலாம். மூணு அபிஷேகம், அஞ்சு அபிஷேகம் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். நானுமே இன்றைக்கி அஞ்சு அபிஷேகம் பண்ணி வராகி அம்மனை அமர்த்தி அவங்களுக்கு வந்து வெட்டிவேர் மாலை போட்டு பானகம் வச்சிருக்கேன் நெய்வேத்தியமாக. அதுக்கு அடுத்தது மாதுளை வச்சிருக்கேன். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு விளக்கு ஏற்றலாம். ஏன்னா இது வந்து கருட பெற கருட பஞ்சமின்றதுனால கருட பகவானுடைய அனுகிரகமும் நமக்கு கூட சேர்ந்து வரும். நான் வந்து சுக்கிர நான் வந்து சுக்கிர தசை, அதாவது வந்து சுக்கிர ஓரையில் தான் வந்து இன்னைக்கு வந்து நான் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணியிருக்கேன். சுக்கிர ஓரையில் வந்து வழிபாடு பண்ணும்பொழுது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து சேர்ந்தே கிடைக்கும். இந்த நாளில் வந்து நம்ம பண்ணுற ஒவ்வொரு வழிபாடுமே வந்து அதுவும் இந்த ஆடி மாதத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப நல்லதும் கூட. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பூஜை அறையில் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோவை கூட இன்றைக்கி நான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன், வச்சுருக்கேன். அம்மாவுடைய ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல நான் வந்து அமர்த்தியிருக்கேன். நான் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் அம்மன்.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் எப்பொழுதுமே வந்து குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து என்னுடைய குலதெய்வமுக்கு வந்து ஒரு விளக்கு வச்சுருக்கேன். இங்கே அவங்களுக்கு பூ அலங்காரங்கள்லாம் பண்ணி இந்த மாதிரி வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக கீழே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா உளுந்த வடை வச்சுருக்கேன். வராகி அம்மனுக்கு பிடிச்சதுமே உளுந்த வடையும் கூட. அதனால் நான் இந்த மாதிரி நான் வச்சு அவங்களுக்கு வழிபாடு பண்ணியிருக்கேன். இந்த நாளில் வந்து நம்ம செய்கிற ஒரு ஒரு வழிபாடுமே வந்து ரொம்ப விசேஷமான வழிபாடு. கருட பஞ்சமின்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். இது என்ன தீபம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நவதானியத்தில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். இந்த நவதானிய தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது, ஏன்னா இந்த கருட, அதாவது வந்து பறவைகளுக்கே ராஜாவான இந்த கருட பகவானுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து ராகு கேது பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளை நல்லபடியாக அவருடைய அனுகிரகம் பார்வை நம்ம மேலே பட்டுச்சுனாவே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகாகவே நம்ம நிம்மதியாக நம்ம வாழலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியமும் நமக்கு வந்து சேர்ந்தே வரும். இந்த நாளில் நீங்கள் வந்து கருட பஞ்சமியில் வந்து நீங்கள் வந்து வராகி அம்மன் வழிபாடு பண்ணி அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாமே நவ நவதானியனும் போது சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருடருக்கும் உகந்ததுன்றதுனால கருட பகவானுக்கும் உகந்ததுனால நான் இந்த தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த தீபத்தில் வந்து என்ன வழிபாடு அப்படின்னா இந்த தீபம் வந்து அஞ்சு தீபமாக ஏற்றுங்க. ஏன்னா இது பஞ்சமின்றதுனால அஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, நீங்கள் எதை நினச்சி நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வராகி அம்மன் நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருட கரு கருட பகவானுடைய ஆசீர்வாதங்களுமே உங்களுக்கு கூட சேர்ந்து கிடைக்கும். சுக்கிர ஓரையில் விளக்கு ஏற்றி இருக்கிறதுனால சுக்கிர பகவானுடைய அனுகிரக பார்வையும் உங்கள் மேலே படும். நான் இன்னைக்கு அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திரி, அதாவது வந்து சிகப்பு கலர் திரி போட்டு இந்த மாதிரி வந்து நவதானியத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். நமக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருடைய ஆசீர்வாதமும் எல்லா தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப மனதார வேண்டுவோம். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு தான் சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வேண்டுதல் வச்சாலுமே வந்து ஒவ்வொரு வாட்டியுமே வந்து உங்கள் மனசை வந்து தூய்மைப்படுத்திக்கங்க, ஒருநிலைப்படுத்திக்கிட்டு. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம பேசுகிற எல்லாத்தையும் கேட்கக்கூடிய வல்லமை இருக்குது. அதனால் வந்து மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எதனால் பிரச்சனையோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். ஏன்னா இந்த பஞ்சமி நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விசேஷங்கள் இருக்குதுங்க, சொல்ல அடங்காத அளவுக்கு விசேஷங்கள் இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கு வழிபாடு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை அள்ளி தருவார்கள். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த மாதிரி வந்து நான் அவங்களுக்கு இந்த நான்காவது வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையே ரொம்ப விசேஷம். நமக்கு இன்னும் ஒரு வெள்ளி தான் இருக்குது வரலட்சுமி பூஜை வர்றதுக்கு. அந்த வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து கொண்டாடுவோம். அதனால் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப எளிமையாக வந்து இந்த வெள்ளிக்கிழமையை இப்படி தாங்க வராகி அம்மனுக்கு இந்த மாதிரி தாங்க நான் வந்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை படைச்சி மனசார வேண்டி இந்த மாதிரி தான் நான் வேண்டுதல் வச்சு என்னுடைய வீட்டில் வழிபாடு பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நானுமே பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து என்ன வகையான கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அந்த கடல் அந்த கடவுள் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நல்ல வழியே வந்து அவர் அருளை செய்வார். நான் இந்த மாதிரி வந்து இந்த தானியத்தில் விளக்கு ஏற்றி முடித்ததுக்கப்புறம் இதை வந்து பறவைகளுக்கு உணவாக நீங்கள் கொடுத்துருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் அப்படி தாங்க எங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுருக்கேன். நீங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆடி பஞ்சமியில் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அதுவும் வளர்ப்பிறையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வளர் வளர்ப்பிறையில் செய்கிறது வளர்ந்துக்கிட்டே வருவோம்ன்றதே ஒரு ஐதீகமும் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு நீங்களுமே வந்து உங்களுக்கு வேண்டிய வரன்களை அம்மன்கிட்ட கேட்டு வாங்கிக்கங்க, கருட பகவான்கிட்டையும் கேட்டு வாங்கிக்கங்க. நான் இன்றைக்கி அவங்களுக்கு அந்த மாதிரி தான் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். குங்குமம் அர்ச்சனை பண்ணி இந்த மாதிரி நான் வந்து வழிபாடு பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் எளிமையாக பண்ண வழிபாடு முறையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எனக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நாங்கள் செஞ்சுருக்கோம் மன நிறைவாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.